எனது rayaan பொட்டி எடுத்துட்டானா, நான் சொல்கிற கீரி அப்போ அவன் எவிக்டடா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்வி உங்க மண்டக்குள்ளே ஓடலாம். அதே மாதிரி muthukumaran வெளில வந்தான்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் என்ன உண்மை அப்படின்னா அது முற்றிலும் பொய், அது வந்து ஃபேக் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் ஜெயிச்சிருக்கிறான். ஸோ ஒரு அறுபது மீட்டரை வெறும் பதினஞ்சு செகண்ட்டுக்குள்ளே ஓடி இருக்கானா, அது கெத்து மாசு வேற மாதிரி. ஸோ அது குமரனால் மட்டும் தான் முடியும். ஸோ அதனால் நீங்கள் இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி நம்ம சேனலில் யூனிட்டியாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவே இப்போவே ஓட்டியெல்லாம் வேணாம். muthukumaran fans அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ஆயிரம் லைக், அது மாதிரி இண்டிவிஜுவலான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட்டு போடுங்க. muthukumaran தான் வின்னு அப்படிங்கிற மாதிரி what ever it is muthukumaran சம்மந்தமாட்ட ஒரு கமெண்ட்டை போடுங்க. அண்ட் பின்னடி கமெண்ட்டில் மிஸ்டு கால் நம்பர் இருக்குது. எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் ஓட்டு போடலாம். எத்தனை கால் கொடுத்தாலும் ஒரு மிஸ்டு கால் தான் கணக்கில் எடுத்துப்பாங்க, ஒரு ஓட்டு தான் கனெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் rayaan எவிக்டடா muthukumaran எவிக்டடா என்னங்கிறத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். So let start. So நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ப்ரோமோலாம் பார்த்துருப்பீங்க. தேர்ட் ப்ரோமோ வந்து அறிவிக்கும் போது இந்த மாதிரி பொட்டி வைப்போம், ஒவ்வொரு டயத்துக்கும் வந்து ஏறும். ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்டுக்குள்ள நீங்கள் வந்து அறுபது மீட்டர்ல இருந்து உள்ள பொட்டியை எடுத்துன்னு ஒடியாந்துடணும். அப்படியே அந்த டோர் க்ளோஸ் ஆகுதுக்குள்ள வரலைன்னா நீங்கள் அப்படியே எவிக்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த இடத்த இந்த மாதிரி ஒரு ஒன்று வரும்போது முதல்ல ஓடி போகிறது muthukumaran, பின்னாடி rayaan. சும்மையிலே சொல்ல போகிறேன், இந்த இடத்துல ரயானுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். What ever it is, அதுக்கு ஒரு ஒரு முன்னெடுப்பு தான். நம்ம சும்மா சந்தியா மாதிரி சும்மா இல்லாமல் மற்றவங்களாம் வேடிக்கை பார்க்காம உள்ள அந்த அந்த ஒரு இடத்துக்கு ஓடினாங்க பாருங்க, அது வந்து ஒன்று. muthukumaran again again risk. இன்னொன்று, நான் என் ஊர் திருவிழாக்காக நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு நெஞ்சு கொஞ்சம் படபடங்குது, அடடக்கெல்லாம் வர மாதிரி இருக்கு. குமரா வேணாம்டா, உன்னை நம்பி நான்லாம் வெறி கொண்டு இருக்கேன், ஏதாச்சும் சொதப்புன்னு வச்சுக்கோ என்ன ஆவானே நானே தெரியாது. கவலைப்படாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. இது வரைக்கும் பொட்டியை எடுத்த மாதிரி muthukumaran எடுத்த மாதிரி தகவல் வரல. அப்போ rayaan எடுத்துட்டானா ப்ரோ அப்படின்னா அடுத்து rayaan ஓடுற மாதிரி வந்து தகவல் வந்திருக்கு. மேபி அவன் போய் ஒரு லட்சத்தை எடுத்திருக்கலாம், அவனும் உள்ளே வந்திருக்கலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நானும் முடிஞ்ச அளவுக்கு சோர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ், கன்ஃபார்ம் பண்ணுங்கள், கன்ஃபார்ம். இது வரைக்கும் எடுக்கலை அப்படின்னு நியூஸ் தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ஓரளவுக்கு ரிசல்ட் வரும், என்ன நடக்குது அப்படிங்கிறது. இந்த பொட்டி எப்படா வீட்டை விட்டு வெளில போகும்னு தெரியல. அண்ட் இதில் soundariyaவோ இல்லை மற்றவங்களை Jacquelineஓ யாரும் ட்ரை பண்ண மாதிரியே தெரில. மேபி Jacqueline ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு இங் அவங்க டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் ஓகே, பட் ரொம்ப கம்மியாக ஆக்கிறாங்க. பட் முத்துவோட ஸ்பீடுங்கிறது ultimate. He's a real task beast. இவனை மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரு பக்கம் நல்லா பேசுகிறான், ஃபன் பண்ணுறான், பாயிண்ட் வைக்கிறான், கேம் ஆடுறான். இதுக்கு மேலே என்னையா வேணும் ஒருத்தனுக்கு? ஒருத்தன் என்னதான் பண்ணணும் மேலே பிரிக்கிறான். ஒவ்வொரு டாஸ்க்கும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் சரி, அப்படி ஆடுறான். அவ்வளோ திறமையை உள்ளே வச்சிருக்கிறான், அவ்வளோ திறமையை எக்ஸ்போஸ் பண்ணுறான்.
இதுக்கு மேலே என்ன வேணும்? அவன் தானே டிசர்வ், அவன் தானே ட்ராஃபி. ஸோ அன்அஃபிஷியலும் சரி அஃபிஷியலும் சரி muthukumaran டாப்பில் போய்கிட்டே இருக்கான். ஆனால் இதில் ஒரு நல்லது என்ன தெரியுமா நம்மளுக்கு muthukumaran ஃபேன்ஸுக்கு, இவனுக்கு பொட்டி எடுத்துட்டான் பொட்டி எடுத்துட்டான் ட்விஸ்ட் பண்ண பண்ண ஓட் பேங்க் ஏறிக்கிட்டே இருக்கு. விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு குத்திக்கினே இருக்காங்க, விடுதலை அடிச்சு ஏத்துறானுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான சப்போர்ட் வந்து குமரனுக்கு ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ நீங்களும் அந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க, அங்கேயும் சரி இங்கேயும் சரி. அன்றைக்கி எல்லா யூடியூப் வீடியோஸ்லையும் முத்து பற்றி நெகட்டிவாக போணுச்சுன்னா யாரெல்லாம் soundariya பிஆரோட யூடியூப் சேனலோ அங்கே வீடியோ போடும்போது முத்தோ கமெண்ட்டு ஸ்ட்ராங்காக muthukumaran போடுங்க, வரிசையாக அடிங்க. எல்லா இடத்துலையும் எங்கே திறந்தாலும் muthukumaran கமெண்ட்டுங்கிறது தான் அதிகமாக இருக்கணும். நம்ம சேனலை இன்னும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கணும். யாருமே உள்ளே வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது, தேவையே கிடையாது எனக்கு இந்த ஒரு வாரத்துக்கு அதர் ஃபேண்டமே வேண்டாம். ஓகேவா? நமக்கு பிடிச்ச Deepak கே வெளில போயிட்டாரு, Deepak இப்போ வீட்டுக்குள்ளே வர போறாரு. ஸோ அதனால focus on Muthu. Muthu support பண்ணுற முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த சேனல் இருக்கோ சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு சேனலுக்கும் போங்க, சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் biggboss நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் கூட பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவங்கள இன்னும் கொஞ்சம் ஒரு என்கரேஜ் கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பூம் ஆகும். ஸோ மறக்காமல் நான் சொன்ன அந்த ஆயிரம் லைக்கு விட்டுறாதீங்க, அடிச்சு போய்க்கினே இருக்கணும். நம்ம தான் அப்படிங்கிறதான் ஹியூஜ் ஓட்டு டிஃப்ரென்ஸில் நம்ம வின் பண்ணணும். ஸோ இந்த பொட்டி மட்டும் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குமரனை நான் வேண்டிக்கிறேன். இந்த குமரன் தொடாமல் இருக்கிறதுக்கு ஒரு கா காப்பாத்துடியா அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுதல். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல தட்டி விடுங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்களுக்கு டாடா பாய், see you again.